கல்வாரிக்கு போகலாம் வாரி, கல்வாரிக்கு போகலாம் வாரி. எம் காருண்ய இயேசுவின் காட்சியை பார்த்திட கல்வாரிக்கு போகலாம் வாரி.
இயேசுவின் சிலுவைப் பாதை. சிலுவைப் பாதை இயேசுவின் பாடுகளோடு மனிதர் தமது வாழ்வில் அனுபவிக்கும் துன்ப துயரங்களை நினைவுபடுத்தி ஆறுதலை தேடுவதற்கு தூண்டுகின்ற பாதை. தான் மட்டுமல்ல, தன்னைப் போல இந்த மனித சமூகம் முழுவதும் பாதிக்கப்பட்டது என்பதை உணர்த்தும் பாதை. துன்பப்படுகின்ற ஒருவரால் தான் துன்பப்படும் தனது சகோதரரின் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியும். எனவே துன்பப்படுகின்ற மனிதர்களோடு நம்மை இணைத்து கொள்வதற்கு வாய்ப்பளிக்கும் பாதையே சிலுவை பாதை. இதயமுள்ள மனிதர்களாய் இரண்டற இறைவனில் கலந்து முழுமை பெற சிலுவை பாதை தியானத்தில் இணைவோம். முதல் நிலை, இயேசு தீர்ப்பிடப்படுகின்றார். பிறரை தீர்ப்பிடுவதற்கும் அன்பு செய்வதற்கும் நீதி நியாயம் பேசுவதற்கும் தன்னையே முதலில் நீதிபதியாகவும் குற்றவாளியாகவும் பாவித்து பார்க்கச் சொன்னவர் இயேசு. எல்லாருமே தாங்கள் குற்றவாளியாக இருக்கும்போது தீர்ப்பு சாதகமாகவோ அல்லது தண்டனை குறைவாகவோ இருக்க வேண்டுமென எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் தாங்கள் நீதிபதியாக இருக்கும்போது மற்றவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையை வாரி வழங்குகிறார்கள். மனிதா, சிந்தித்துப்பார். நீ நீதிபதியாக இருந்து எத்தனை பேரை தண்டித்திருக்கின்றாய்? குற்றவாளியாக இருந்து எத்தனை முறை தண்டனையிலிருந்து தப்பித்திருக்கின்றாய்? இறைவா, தீர்ப்பிடும்போது என்னையே குற்றவாளியாக கூண்டிலேற்றி பிறருக்கான தீர்ப்புகளை எழுத சொல்கிறாய். முறையான அளவுகோல்களை எனது உடைமையாக்கிக் கொள்ளும் வரம் தாரும் இறைவா. இரண்டாம் நிலை, இயேசு சிலுவை சுமக்கிறார். இயேசு குற்றவாளி இல்லை, இது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவருக்காக யார் தண்டனை ஏற்பது?
இந்நிலை எல்லா காலத்திலும் தொடர்கின்றது. இதில் மாற்றம் வருமா? உண்மையை எடுத்துரைப்பதே எனது பணி. நீ யார் என்று தெரிந்து கொண்ட தெரிந்து கொண்டே கேள்வி எழுப்ப பிலாத்துவுக்கு இயேசு உரைத்த அருமையான வார்த்தைகள்தான் இது. தான் குற்றவாளி அல்ல என்ற உண்மையை இயேசு சிலுவை சுமந்து அறிவிக்கின்றார். இன்றும் பல நிரபராதிகள் சிறை கம்பிகளுக்குள் இருந்து கொண்டு தாங்கள் குற்றவாளி அல்ல என்று முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த குரல் உங்களுக்கு கேட்கின்றதா? கேட்கிறது என்றால் நாம் உண்மைக்கு வெகு தூரத்தில் இல்லை. உண்மையை சொன்னதற்காக தண்டனை ஏற்பது கொடுமையானது. உண்மையை உணர்த்தும் செயலுக்காக தண்டனை கொடுப்பது மிக மிக கேவலமானது. உண்மையை சொன்னதற்காக சிலுவை சுமந்தவரே, சுமை தாங்கிகளின் பாரம் நீங்க எம் பாரம் சுமக்கின்றேனா? உமக்கு உண்மையானவர்களாக வாழ வழிகாட்டுமே. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறை கீழே விழுகின்றார். சிலுவை பாரம் ஒருபுறம், தன்னை சுற்றி வேடிக்கை பார்த்த மக்களின் வார்த்தைகளின் பாரம் மறுபுறம். வாழ்வில் வருகின்ற வேதனைகள் எல்லாம் தூசுகளாக இருக்கும் தன்னை நம்புகிறவர் உடனிருந்தால். ஆனால் தன்னை எவருமே நம்பவில்லை என்றால் கடுகளவு வேதனை கூட இமயமலை தலைமீது இருப்பதாக தான் தோன்றும். உடல் களைப்பு இயல்பானது. விரைவில் களைப்பை மாற்றிவிடலாம். ஆனால் உள்ளத்தை ஊமையாக்குதல் தேவையற்றது. உள்ள சுமைகளை யார் மீது சுமத்த பார்க்கின்றோமோ? இறைவா, உடல் குறைகள் யாரையும் புண்படுத்தாது. ஆனால் உள்ளத்தின் குறைபாடுகள் எல்லாவற்றையும் ஊனப்படுத்தும். இனிமேல் உள்ளத்தை ஊமையாக்காது வாழும் வரம் அருளும் இறைவா. நான்காம் நிலை. இயேசு தனது தாயை சந்திக்கின்றார். உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவள். இவ்வார்த்தைகளை விட ஒரு தாய்க்கு பெருமகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி வேறு எதுவும் இல்லை. இதோ வார்த்தைகளை சொல்லிய நாக்குதான் அவனை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று முழங்கின. இயேசு தன்னை இறைப்பணிக்கென அர்ப்பணித்த அன்பு தாயை கூர்ந்து நோக்குகிறார். அந்த தியாக தாயின் திருமுகம் இயேசுவின் சிலுவை பயணத்தை எளிதாக்குகிறது. நிச்சயம் இந்த தாய் தனது மகனுக்காக அழுதிருக்க மாட்டார். தனது மகனை ஏற்றுக்கொள்ள தயங்கிய மக்களுக்காக தான் அந்த தாய் அழுகின்றார். பெற்ற தாயை எல்லாருக்கும் போற்றவும், வளர்த்த தந்தையை வாழும் காலமெல்லாம் நினைக்கவும் மதிக்கவும் வேண்டும். உலகில் பெற்றவர்களை விட மிகுதியான செல்வம் எதுவும் இல்லை. இறைவா, அம்மையும் அப்பனும் மாணவரே, உன்னை எமது தாய் தந்தையிடையே காணும் நல்மனம் வேண்டும் அப்பா. பெரியவர்களை எல்லாம் எம்மை பெற்றவர் நிலை வைத்து போற்ற அருள் தாரும் இறைவா. ஐந்தாம் நிலை. இயேசுவின் சிலுவையை சீமோன் சுமக்கின்றார். நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். இந்த உலகம் ஏன் இன்னும் அழியாமல் இருக்கின்றதென்றால் தமக்கென வாழாது பிறர்க்கென வாழும் உயர்ந்த மனிதர்கள் இருப்பதால் தான் என சங்க கால பாடல்கள் எடுத்தியம்புகின்றன. ஆண்டவர் இயேசு மனுகுலம் வாழ வேண்டும் என்பதற்காக சிலுவை சுமக்கின்றார். அவரின் இந்த பார சிலுவையை சுமப்பதற்கு சீரேனே ஊரை சேர்ந்த சீமோன் உதவி செய்கின்றார். தனக்கேன் இந்த வம்பு என்று விலகிக் கொள்ளாமல் முன்வந்து ஆண்டவருக்கு உதவி செய்ததால் இன்றளவும் நினைக்கப்படுகின்றார். எனவே தேவையில் இருக்கக்கூடிய யாருக்காவது நாம் நம்மையே இழக்க துணிகின்றோம் என்றால் நமது வாழ்வு பிறருக்கு கலங்கரை விளக்கமாக இருக்கும். பலரும் நமது ஒளியில் பயணம் செல்வர். மண்ணில் வாழ்வாங்கு வாழ்வதற்கு சில வழிமுறைகள் உண்டு. அவற்றை பின்பற்றுவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். தேவையில் இருப்பவருக்கு தாமாக சென்று உதவுவது அதில் ஒன்று. பலனை எதிர்பாராது பக்குவமாய் தேவையில் இருக்கும் எல்லா மனிதருக்கும் எந்நேரமும் உதவி செய்யும் வரம் தாரும் இறைவா. ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகம் துடைக்கின்றார். ஓய்வு நாளில் நன்மை செய்வதா, தீமை செய்வதா, உயிரை காப்பதா, அழிப்பதா, எது முறை? ஓய்வு நாள் தங்களுக்கும் இறைவனுக்கும் இடையே இருக்கும் உறவை ஆழப்படுத்தவே முறைப்படுத்தப்பட்டது. ஆனால் அதுவே ஒரு சட்டமாக மாறி மக்களை அடிமைப்படுத்துவதாக மாறிய சூழலில்தான் இயேசு இக்கேள்வியை எழுப்புகின்றார். சடங்குகளும் சம்பிரதாயங்களும் மனிதருக்கு கிடைக்கும் நன்மையை தடை செய்யுமாயின் அவைகளை மீறுவதில் தாமதம் செய்யக்கூடாது, செய்வது முறைமையும் ஆகாது. வெரோனிகா சடங்குகளும் சம்பிரதாயங்களும் தன்னை தடை செய்வதை மீறி பாதிக்கப்பட்ட இயேசுவின் முகம் துடைக்க புறப்படுகிறார். எல்லா நேரமும் எல்லா நாளும் நன்மை செய்வதற்கே தரப்பட்டுள்ளன. நன்மைகளை செய்து தமது வாழ்நாளை நீடித்து கொள்ள வேண்டும். நாளும் கிழமையும் பார்த்து நன்மை செய்வதற்காக வாய்ப்புகளை இழந்துவிடக்கூடாது. நன்மை செய்வதற்காக வாய்ப்புகளுக்காக எப்போதும் எதிர்பார்த்து காத்திருக்கும் மனநிலையை தாரும் இறைவா. தடைகளை கடந்து மனித நேயம் வளர்க்கும் வாழ்வை தாரும் இறைவா. ஏழாம் நிலை. இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார். இயேசு சிலுவையை சுமந்து கொண்டு தான் மேற்கொண்ட கல்வாரி பயணத்தில் இரண்டாவது முறையாக கீழே விழுகிறார். மனிதர்கள் எப்போதும் மற்றவர்களை திருத்துவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் தங்களை திருத்திக் கொள்ள குறைந்தபட்சம் தங்கள் குறைபாடுகளை தெரிந்து கொள்ளக்கூட தயாராக இல்லை. வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணிலிருந்து மரக்கட்டையை எடுத்தெறியுங்கள். அதன்பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணிலிருந்து துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும் என்று ஆண்டவர் இயேசு கூறுவது இதனாலேதான். தவறுகள் செய்வதற்குத்தான் தவறு செய்யாது வாழ்வது எப்படி இரு என்பதும் மீண்டும் அத்தவற்றை செய்யாமல் இருப்பது எப்படி என்பதும் தெரியும். எனவே தவறு செய்துவிட்டோம், இனி செய்வதற்கு ஒன்றுமில்லை என கதிகலங்கி விழி பிதுங்கி நிற்பதை விட அடுத்த கட்ட வாழ்வுக்கு இதுவும் நம்மை விட்டு கடந்து போகும் என்ற மனநிலையில் தயாராக வாழ்ந்தும். தவறுகளின் புதைக்குழியில் நாம் சரிந்து போகா வண்ணம் மீண்டும் எழுந்து நடக்கும் மன ஆற்றலை பெற வேண்டும். மற்றவருக்கும் பாதை காட்ட வேண்டும். வாழ்வில் நல்ல காரியங்களை செய்யும் மனநிலையை எம்மில் வளர்த்திடும் இறைவா. பிறரை நெறிப்படுத்தும் முன் நான் என்னையே நெறிப்படுத்தும் முறையை கற்றுத்தாரும் இறைவா. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிரை சந்திக்கின்றார். இயேசு தனக்காக கண்ணீர் சிந்தி அழுது புலம்பும் எருசலேம் மகளிரை சந்திக்கின்றார். ஆறுதலை மட்டுமே இதுவரை தந்தவருக்கு ஆறுதல் தர பெண்கள் கூட்டம் என்ன ஒரு முறைப்பாடு! மண்ணுலகில் தீமூட்ட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். மண்ணுலகில் அமைதியை ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன். தந்தை மகனுக்கும், மகன் தந்தைக்கும், தாய் மகளுக்கும், மகள் தாய்க்கும், மாமியார் தன் மருமகளுக்கும், மருமகள் மாமியாருக்கும் எதிராக பிரிந்திருப்பர். இந்த இறைவாக்கு எருசலேம் பெண்களிலே நிறைவேறுவதை பார்க்கின்றோம். அவர்களுடைய குடும்பத் தலைவர்கள் இயேசுவை சிலுவையில் அறைய வேண்டும் என்று கூக்குரல் எழுப்பினார்கள்.
அவர் சிலுவையில் மரிக்கப் போகிறாரே என்று சொல்லி அவர்களுடைய மனைவியர் கண்ணீர் வடிக்கிறார்கள். இயேசு தனது வாழ்வில் எதிர்க்கப்படும் அறிகுறியாக, ஏற்றுக்கொள்ள முடியாத சக்தியாக, பிளவுபடுத்தும் ஆற்றலாக இருக்கின்றார். இயேசுவை குழந்தையாக ஆலயத்தில் அர்ச்சிக்கும் போது சீமோன் கூறிய இறைவாக்கு இயேசுவின் வாழ்நாள் முழுவதும் தொடர்வதை பார்க்கின்றோம். ஆறுதல் பெறுவதை விட பிறருக்கு ஆறுதல் தரவும், என்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை விட நான் பிறரை புரிந்து கொள்ளவும் வேண்டும். ஆறுதலின் அடைக்கலமாய் இறுதி வரை வாழ்ந்தவரே, உம்மை போல இறுதி வரை ஆறுதல் கொடுக்கின்ற மக்களாக நாங்கள் வாழ வரம் தாரும் இறைவா. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகின்றார். விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை கூடியிருந்த எருசலேம் சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக கல்லால் எறிய வேண்டும் என்றபோது தவறு செய்யாதவர்கள் கல்லெறியுங்கள் என்றார் இயேசு. தான் செய்த பாவத்திற்காக மனம் வருந்திய சக்கேயு தனது சொத்தை பிரித்து கொடுத்து பரிகாரம் செய்கிறேன் என்றபோது அவரை ஏற்றுக்கொள்கிறார். தனது சகோதரனுடைய குற்றங்களை எத்தனை முறை மன்னிப்பது என்று கேட்கும்போது கணக்கற்ற முறையில் என்கிறார் இயேசு. இயேசுவை பொறுத்தவரையில் தவறி விழுவது இயல்பு. மீண்டும் பழைய நல்ல நிலைக்கு திரும்ப வேண்டும். அதுதான் இயேசு மூன்றாம் முறை சிலுவை பாரத்தோடு கீழே விழுந்து மீண்டும் எழுந்து நடப்பதன் மூலம் நமக்கு சொல்லும் செய்தி. வாழ்வில் வீழ்வதும் மீண்டும் எழுவதும் மிக இயல்பாக இருக்க வேண்டும். செயற்கையாக நிகழ்கிறது என்றால் அது நிச்சயம் நமக்கு அழிவை தரும். இறைவா, உன்னைப் போல எல்லாரையும் புரிந்து கொள்ளும் மனநிலையை கொண்டு வாழ்வில் வீழ்ந்தோரை நேசிக்கும் உள்ளத்தை என்னிலே உருவாக்கும். பத்தாம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு. மானிட மகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை. கல்லறை மேடுகளில் சுயநினைவில்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த மனிதனை சந்தித்து உரையாடி அவனுக்கு ஏற்பட்டிருந்த மனநல குறைவை போக்குகிறார். ஆடை அணிவித்து நலமான மனிதராக மற்றவர் முன்னால் அறிமுகப்படுத்துகிறார். தொழுநோயால் பாதிக்கப்பட்டு மனித மாண்பை இழந்திருந்த பத்து பேருக்கும் மாண்போடு கூடிய மண்ணக வாழ்வை பெற்றுத்தருகிறார். தனது காலடியில் அமர்ந்து நறுமண தைலத்தால் தன்னை அர்ச்சித்த பெண்ணுக்கு மன்னிப்பு வாழ்வை தந்தார்.
இப்படி தன்னை நம்பியவருக்கு எல்லாம் இயேசு மகிமை என்னும் ஆடையை தந்தார். ஆனால் இயேசு சிலுவை மரத்தில் ஆடையற்ற நிறை நிர்வாணியாய் அறையப்படுகின்றார். ஆடை இல்லாத நிர்வாணம் சங்கடத்துக்குரியது. ஆனால் மனித மனநிலை இல்லாத நிர்வாணம் அனுதாபத்திற்குரியது. மாண்பு என்னும் ஆடை எல்லோருக்கும் உரியது. இயேசுவே, மனித மாண்பு என்னும் ஆடையை எல்லா நிலையிலும் எல்லா மனிதருக்கும் நான் தருகின்ற வாய்ப்பை தந்தருளும். பதினொன்றாம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். தனது வாழ்வின் செல்வமாக இயேசு கொண்டது தனது பன்னிரு சீடர்கள்தான். அவர்கள்தான் ஆண்டவர் இயேசுவை முழுமையாக புரிந்திருந்தார்கள். ஆனால் சிலுவை மரத்தடியில் அவர்கள் கூட இயேசுவோடு இல்லை. இயேசு சிலுவையில் விண்ணுக்கும் மண்ணுக்கும் நடுவே தொங்குகிறார். மனித வாழ்வில் தனக்கு யாருமே இல்லை என்ற உணர்வை விட மிக கொடுமையானது எதுவும் இல்லை. தன்னை எல்லாருமே கைவிட்டு விட்டார்கள் என்ற உணர்வு மரணத்தை விட அதிக வலியை கொடுக்கும். தனிமையில் யாருமற்ற அனாதையாய், நன்மை செய்வதற்காக தண்டனை பெற்ற குற்றவாளியாய் மரணத்தோடு போராடுகின்ற நிலையில் இயேசு எதுவரினும் வாழ்வை மேன்மைப்படுத்தும் பணிகளை தொடர்ந்தாற்ற வேண்டும். அந்நிலை எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும். துயர் துடைக்க துணைக்கரம் தரும் இறைவா, தனிமை துயரமும் வஞ்சிக்கப்பட்ட வேதனையையும் நாங்கள் யாருக்கும் கொடுக்காது வாழச் செய்தருளும். பனிரெண்டாம் நிலை. இயேசு சிலுவையில் இறக்கிறார். தம் உயிரை காக்க விரும்புவோர் அதை இழந்து விடுவர். என் பொருட்டு தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். இறப்பு ஒரு மனிதர் வாழ்ந்திருக்கின்றார் என்பதன் அடையாளம். ஒரு மனிதனுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொள்பவர்களின் எண்ணிக்கையை வைத்துதான் அவர் மனிதர்களை சம்பாதித்திருக்கின்றாரா அல்லது பொருட்களை சம்பாதித்திருக்கின்றாரா என்பது புரியும். உலகம் வாழ்ந்தவர்களைத்தான் கொண்டாடுகின்றது, இந்த மண்ணில் பிறந்தவர்களை அல்ல. எத்தனையோ பேர் பிறந்து மடிகின்றார்கள், ஆனால் வாழ்ந்து மடிகின்றவர்கள் மிக சிலரே. எத்தனையோ பேர் வாழ்வில் வழிப்போக்கர்களாய் வந்து போகின்றார்கள், ஆனால் மிக சிலரே வாழ்ந்துவிட்டு தங்களுக்கு பின்னால் ஒரு வரலாற்றை பதிவு செய்துவிட்டு செல்கின்றார்கள். இறந்தும் வாழ வேண்டும் மனிதராக வாழ்ந்திருந்தால். மனிதராக வாழ்வது முடியும் என்றால் எவருக்கும் மரணமில்லை.
மரணம் அச்சம் தருவதில்லை. இறந்தும் கூட வாழ முடியும் என்று எமக்கு கற்றுத்தந்த இயேசுவே, மனிதராக வாழும் வரத்தை தந்தருளும். பதிமூன்றாம் நிலை. இயேசுவின் உடல் மரியாவின் மடியில். இயேசுவை பெற்று வளர்த்த தாயின் மடியில் இயேசுவின் உடலை வைக்கின்றார்கள். கருவறையில் சுமந்தவரை கல்லறையிலும் சுமக்க வேண்டிய நிலையில் அன்னை மரியாள். கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் ஆவர். இயேசுவின் தாய் ஒரு சாதாரண பெண் அல்ல. இறை திருவுளத்திற்கென்று தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவர். இயேசுவுக்கு கிடைத்த தாய் போல இன்றைக்கு ஒரு வீரத்தாய் வேண்டும். சமூக உணர்வோடு தியாக மனப்பான்மையோடு இந்த சமூகம் மாற்றம் பெற வேண்டும் என்ற மனநிலையில் தனக்கு கடவுள் கொடுத்த மகனை அன்னை மரியாள் அதே மனப்பான்மையோடு வாரி கொடுத்திருக்கின்றார் என்பதுதான் உண்மை. எனவே இயேசுவை இவ்வளவு சீக்கிரம் இழந்துவிட்டோமே என்றுதான் நிச்சயம் அன்னை வருந்திருப்பார். இன்னும் சிறிது காலம் ஆண்டவர் பணி செய்திருந்தால் இன்னும் எவ்வளவு மாற்றங்களை நிச்சயம் கொண்டு வந்திருக்க முடியும். ஆனால் இப்படி அநியாயமாக கொன்றுவிட்டார்களே என்று அன்னை மரியாள் வருந்தியிருப்பார். இழப்பு வருவது இயற்கை. ஆனால் எப்போது எப்படி இழக்கின்றோம் என்பது மிக முக்கியமானது. இயேசுவே, உமது அன்பு தாயைப் போல இறை திருவுளத்தை ஏற்று நடக்கும் வரம் தந்தருள்வாய். பதினான்காம் நிலை. இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இயேசு கோதுமை மணியாக மண்ணில் மடிகிறார். மீண்டும் முளைத்தெழுந்து பன்மடங்கு பலன் தருவதற்கு தன்னால் முடியும் என்பதை நிரூபிப்பதற்காக கல்லறைக்குள் தன்னை முடக்கிக் கொள்கிறார். தனக்கென வாழாது பிறருக்கென வாழ்பவர் எப்போதும் எதிர்கொள்வது புறக்கணிப்புகளும் ஏமாற்றங்களும் தான். ஆனால் மடியும் போது நிச்சயம் மனநிறைவோடு இருக்க முடியும். இறுதி வரை லட்சியத்திற்காக வாழ்ந்தவர்கள் எப்போதும் தோற்றுப்போவதில்லை. தோற்றுப்போகிறவர்கள் லட்சியவாதிகள் இல்லை. கல்லறைகளுள் மனிதகுல வரலாற்றின் சாட்சிகள். எரிந்து சாம்பல் ஆனாலும் பீனிக்ஸ் பறவைகளால் பறவையாய் எழுந்து பறக்க முடியும் என்பதை எல்லா நிலைகளிலும் எப்போதும் நிரூபிக்க மனிதர்களால் முடியும். இயேசுவே, உம்மை போல் மரணத்தை மலர் படுக்கையாய் கருதும் வரம் தாரும். இறைவா, எந்த நாளும் உயிர்த்து எழும் மனநிலை எம்மிலே உருவாக்கும்.
வியாகுலமாமரியே மரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவை அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ.